வணக்கம் தமிழ்நாடு. பேர் வந்து ராகேஷ் ரவீந்திரன். கேரளாவில் கேரளாவு தானா. இப்போது ஆர்ஆர் கோல்டு மேனுஃபேக்சர்ஸ் அண்ட் ஹோல்சேலோட புதுசாக ஒரு பிரான்ச் இப்போது தமிழ்நாடு கோயம்புத்தூரில் கோபாலபுரத்தை ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் பிளான் பண்ண போகிறேன். அது வந்து இப்போது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைனாக நம்ம கிட்ட ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. இந்த அப்ளிகேஷன்லேருந்து ஆர்டர் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட் வந்து ஒன்ஸு கொரியராக வருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராடக்ட் வாங்கணுன்னா சின்ன சின்ன ஸ்டாக் பாயிண்ட்டு அவுட்லெட்டு சின்ன சின்னதாக மைக்ரோ ஸ்டாக் பாயிண்ட்ஸ் தான் வருவோம். அதுக்கு இப்போது கோயம்புத்தூரில் நம்ம புதுசாக ஒரு லேண்டு ஓப்பன் பண்ண போகிறேன். புதுசாக ஒரு இடம் பார்த்து அதுக்கு ஸ்டாக் பாயிண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வித்தின் 2-3 மந்த்ஸோடு அது ஸ்டார்ட் ஆகும். தமிழ்நாட்டில் மொத்தமாக நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்க போகிறப்போ சென்னை, கரூர் புதுசாக ஒரு பிரான்ச் வருவா. அதுக்கப்புறம் கர்நாடகா, மைசூர், அதுக்கெல்லாமே நம்ம புதுசாக பிளானிங். ஆக்சுவலி நம்ம வந்து 36 இயர்ஸான கோல்டோட மேனுஃபேக்சர்ஸ் அண்ட் ஹோல்சேலர்ஸ் கேரளாவில் வந்து 36 இயர்ஸ் ஆகிட்டு ஒர்க் பண்ணுற ஒரு பிராண்டு தானே. கோயம்புத்தூரில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. இப்போ டெல்லியில் நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து டெல்லியில் தான். புதுசாக நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்க போகிறேன். எல்லா தமிழ் சப்போர்ட்ஸும் வேணும், மீடியா சப்போர்ட்ஸ் வேணும், பிஸ்னஸ் வியாபாரி சப்போர்ட்ஸ் எல்லாமே நிறைய வேணும். Thank you.
இல்லை, உங்களுக்கு கோல்டு வந்து எங்கேருந்து வாங்குறீங்க, எப்படி பர்ச்சேஸ்?
கோல்டு நம்ம ஸ்டாக் பாயிண்ட்லேருந்து வாங்க முடியும்.
ஸ்டாக் பாயிண்ட்லேருந்து தமிழ்நாட்டிலே வாங்குறீங்களா இல்லை கேரளாலேருந்து வாங்கி?
தமிழ்நாட்டில் வாங்க முடியும்.
இல்லை, கேரளாவில் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வரீங்களா இல்லை இங்கேயே ஸ்டாக் பாயிண்ட்ல?
எக்ஸ்சேஞ்ச் பண்ண
இங்கே ஸ்டாக் பாயிண்ட் தான், இங்கே இருந்து தான்.
இப்போ நீங்கள் அந்த செயின் செய்கிறதில்ல கிடையாது.
இல்லை சார், அதில் கோல்டு வந்து இப்போ நம்ம ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓகே, Only online.
Online purchase. அதுக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கு இடம் தான் ஸ்டாக் பாயிண்ட்ஸ். சின்ன சின்ன மைக்ரோ மைக்ரோ அவுட்லெட்ஸ்.
வேறு எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க சார் உங்கள்கிட்ட?
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. லேட்டஸ்ட் ட்ரெண்டியான லைட் வெயிட்டான எல்லா ஆர்னமெண்ட்ஸும் இருக்குது
ஆன்லைனில் கோல்டு வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்க்குறாங்க பீப்புள்ஸ்?
இல்லை, அந்த அளவுக்கு ஆன்லைனில் வாங்குற அளவுக்கு மக்கள் வந்து இன்னும் வரலையே.
ஆன்லைனில்.
கோல்டு வந்து நிறையா இடத்துல வந்து ஏமாற்றம் அடைகிறாங்க.
அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்டாக் பாயிண்ட் ஆரம்பிக்க போகிறதா.
ம்.
இப்போ அங்கே இருந்து பார்த்துட்டு வாங்க முடியும், ட்ரஸ்ட் பண்ணிட்டு தான் வாங்க முடியும் அங்கே இருந்து.
சார், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
அதோட கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் சொல்லுங்க.
கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள். ஏன்னா
டெஃபினிஷன்.
ஆஹா,
ஆன்லைனில் வாங்குறத பற்றி.
மக்களுக்கு தெரியறக்காக, மக்களுக்கு தெரியறக்காக.
ஆன்லைனில் வாங்குறது இப்போ ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் வாங்குறேன்னு வைங்க, ஏமாற்றி அனுப்பிடுறாங்க.
சரி, சரி சரி.
அதுக்காக கேட்குறது.
இப்போ ஆன்லைனில் வாங்கும்போது யாருக்கிட்ட ட்ரஸ்ட் இருக்காது. மொத்தமாக வரும்போது வரைக்கும் டென்ஷன் தான். யாரும் ஆன்லைனில் இருந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா கோல்டு வர வரைக்கும் அவருக்கு மொத்தமாக டென்ஷன் தான். இது ரியல் கோல்டு தானா, அதோ ஏமாத்துற கோல்டு தானா, இந்த மாதிரி. அப்போ அதுக்கு ட்ரஸ்ட்டுக்கு தானே நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்டாக் பாயிண்ட்ஸ் ஆரம்பிக்க போகிறோம். அந்த ஸ்டாக் பாயிண்ட்ஸில் வந்து பார்த்துட்டு தான் கோல்டு பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆன்லைனில் ஆர்டர் போட்ட ஐட்டம் உங்களுக்கு வேணும்னா ஸ்டாக் பாயிண்டில் வந்து பார்த்துட்டு தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், வாங்க முடியும்.
ஓ, ஸ்டாக் பாயிண்டில் வந்து வாங்க முடியும். Okay okay.
Okay, அதுக்கு தான் செகண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. கொரியராக இருக்குது. அது நம்பிக்கை இல்லாமல் தான் நாங்கள் ஷாப் பாயிண்டில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
ஸ்டாக் பாயிண்ட்.
ஓகே, அதுதான் நம்ம டிஃப்ரென்ஸு. டிஜிட்டல் ஆனாலும் ஃபிசிக்கல் ஆனாலும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் தான். அந்த மாதிரி ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான் நம்ம அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே. ஓகே,
இப்போ கேரளாவில் எத்தனை ஷாப் இருக்குங்க?
கேரளாவில் இப்போ வந்து 7 ஷாப்ஸ் இருக்குது.
Retail
retail shops தானே அதெல்லாமே. இது வந்து நம்ம ஹோல்சேல் Segments தான் தமிழ்நாட்டில்.
side wholesale segment.
வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு சேல்ஸ் டெக்னிக்ஸ்.
இப்போ Karnataka, Tamil Nadu, Andhra
Karnataka, Andhra, Telangana, West Bengal, Delhi டெவலப் பண்ண போகிறேன்.
எல்லாம் டெவலப் பண்ண போகிறீங்க.
அதுக்கு இங்கே இருந்து தான் ஸ்டார்ட் அப்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே, எல்லா சப்போர்ட்டும் வேணும், நல்ல வார்த்தைக்கு
எங்களோட எல்லாத்தோட
Media support
வேணும், மீடியா சப்போர்ட், எல்லா
வாழ்த்துக்கள் உண்டு.
கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும் media support.
சப்போர்ட்டும் கண்டிப்பாக வேணும். Okay okay sir, thank you.
Thank you.